மனநோயாளி விசரன் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியர் அர்ச்சுனா எல்லோரும் நம்ம அப்படியே வாயப்பொழுந்து பார்த்து கொண்டிருக்க டைமில் வைத்தியர் அர்ச்சுனா எழும்பி இந்த கார் முதல் பலாலி வரைக்கும் வச்சிருந்தார் பாருங்க ஒரு சில கேள்விகளை. பிரதமருக்கே பதில் கூற முடியாத அளவுக்கு ஒரு சில கேள்விகளையும் கேட்டிருந்தார். வாழ்க்கையில் நீங்கள் எத்தனையோ அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு உங்களுடைய அந்த பொன்னான வாக்குகளை கொடுத்துருப்பீங்க, கொடுத்து போட்டு யோசிச்சிருப்பீங்க, கடைசியில் போயும் போயும் இவருக்காக நம்ம வாக்களித்தோம், அது வேறு யாரும் கிடையாது, மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் 2025ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் 79வது வரவு செலவு திட்டம் மிக விமர்சையான முறையில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு முதல் எந்த ஒரு ஆட்சியிலேயாவது இப்படி ஒரு வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டிருந்ததா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியாகவே காணப்பட்டிருந்தது. மிக மிக பிரயோசனமான முறையில் மக்களுக்கு இந்த ஒரு வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி எல்லோரும் நம்ம அப்படியே வாயப்பொழுந்து பார்த்து கொண்டிருக்க டைமில் வைத்தியர் அர்ச்சுனா எழும்பி இளங்கோவன் சென்ற கார் முதல் பலாலி வரைக்கும் வச்சிருந்தார் பாருங்க ஒரு சில கேள்விகளை. இதெல்லாம் உங்களோட வரவு செலவு திட்டத்துக்குள்ளே வரவே இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிரதமருக்கே பதில் கூற முடியாத அளவுக்கு ஒரு சில கேள்விகளையும் கேட்டிருந்தார். அவர் பிரதமர் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார், பாடசாலைகள் என்று வருகின்ற பொழுது எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் அதுக்குள்ளே புகுத்தாமல் நிச்சயமாக அதை நாங்கள் செயற்படுத்துவோம்னு சொல்லி. ஆனால் இறுதியாக யாழ்ப்பாணம் சென்ற பிரதமர் அங்கே ஒரு சில அரசியல்வாதிகளும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக வைத்தியர் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். அதையே ஒரு கேள்வியாக எழுப்பியிருந்தார். பிரதமருக்கு திரும்ப பதில் சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த கேள்வி காணப்பட்டிருந்தது. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எத்தனையோ அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு உங்களுடைய அந்த பொன்னான வாக்குகளை கொடுத்துருப்பீங்க, கொடுத்து போட்டு யோசிச்சிருப்பீங்க, கடைசியில் போயும் போயும் இவருக்காக நம்ம வாக்களித்தோம், இவருக்காக நம்முடைய அந்த பொன்னான வாக்கை கொடுத்தோன்னு யோசிச்சிருப்பீங்க. அதே நேரத்தில் இன்னொரு சில யோசிச்சிருப்பீங்க, ஷா நம்ம யார் யாருக்கோ கொடுத்தோம் வாக்குகளை, ஆனால் இப்படி ஒருத்தனை கொடுத்துக்கலாம் போகணுமே, இப்படி ஒரு அரசியல்வாதியை கொடுக்காம போகணுமே நம்மளோட வாக்குன்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு அரசியல்வாதி திகழ்வார். அது வேறு யாரும் கிடையாது, மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதின்னு சொன்னாக்கா வைத்தியர் அர்ச்சுனா. மனநோயாளி விசரன் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியர் அர்ச்சுனா மிக ஆழமாக சிந்தித்து தெளிவான முறையில் நேற்று தொடுத்த அந்த ஒரு கேள்விகளும் ஒவ்வொருத்தரையும் சிந்திக்க வைத்திருந்தது. ஒரு மனநோயாளிக்கு இப்படி ஆழமாக சிந்திக்க முடியுமா? இவ்வளவு காலமும் அவர் ஒரு மனநோயாளி விசரன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள், அதுக்கு மாற்றி யோசி இந்த மாதிரி அதை மாற்றி வச்சுக்கொள்வோம். இவ்வளோ காலம் நீங்கள் அவரை மனநோயாளி மனநோயாளின்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ மாற்றி வச்சுக்கொள்வோம். அவரே சொல்வார் சில வீடியோக்களில், பைத்தியம் எப்பொழுதும் பைத்தியம்னு சொல்லாதுன்னு சொல்லி. சரி, ஓகே, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாத விஷயம். ஆனால் அவருடைய ஒவ்வொரு விடயங்களும் சிறப்பான முறையில் நேற்றைய தினம் அமைஞ்சிருந்துச்சு. முதல் தடவையாக நம்மளோட சேனல் பக்கம் வந்து சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண விட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன். நன்றி.